ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான எனது தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, வெள்ளிக்கிழமைக்கான ராசி பலன்கள் என்னென்ன இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, உங்களது திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், உங்களது வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே, உங்களது நலனை தெரியப்படுத்துங்கள்.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும். உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை பெற நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா போதுமானதுங்க. அது மன உறுதி இருந்தால் தான் ஃபாலோ பண்ண முடியும். அது ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் முதல் நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. ரெண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய உயரம் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் வருட பிறப்பு தினங்க. அனைவருக்குமே இனிய தமிழ் வருட பிறப்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒருமுறை இன்றைய தினம் திருவோண விரத தினம் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு காணும் பொழுது, இன்றைய தினம் உங்களுக்கு நாள் முழுக்க சந்திராஷ்டமம் இருக்கு நண்பர்களே. ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். இன்றைய தினம் விநாயகரை நீங்கள் வழிபடுங்கள், கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. ஏதாவது காரியங்கள் செய்யணும் அப்படின்னா விநாயகருக்கு நீங்கள் தேங்காய் உடைத்து விட்டு அதுக்கு பிறகு உங்கள் காரியங்களை நீங்கள் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் ஆனந்தமான ஒரு வாழ்வுக்கு நல்ல ஒரு பேஸ்மெண்ட் இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. அது மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு. வீட்டு உபயோகப் பொருட்கள் சிலவற்றை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழில் சம்பந்தமான ஏதாவது முயற்சிகள் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய பங்குதாரர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும் என்றாலும் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போடுறதுதான் நல்லது. யோசித்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அல்லது மற்றவர்களை கலந்தாலோசித்து முடிவெடுங்கள் நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் விளையாட்டுகளில் ஈடுபடலாம். இந்த தினம் பேராசைப்படக்கூடாதுங்க. உங்க பணத்தை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் காத்திருக்காங்க. ஸோ உங்க பணத்தை ரொம்ப பத்திரமா வச்சுக்க வேண்டியது அவசியம். மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால பள்ளிக்கூடங்களில் உங்க குழந்தைகள் வந்து சில ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. காதல் வாழ்க்கை வேற லெவல்ல இருக்குங்க. அழகாக பூத்து குலுங்கக்கூடிய ஒரு பூந்தோட்டமாக உங்களுக்கு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் மனசுல உத்வேகம், நம்பிக்கையுள்ள நபர்களுடன் நீங்கள் சேர்ந்திருப்பது உங்களது காரிய வெற்றிகளை பெறுவதற்கு உறுதுணையாக அமையும் நண்பர்களே. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. கோபம் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படாது. எனவே கோபத்தை ரொம்ப கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அவசியம். இன்றைய தினம் பயணங்களின் போது கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியங்க. உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு விழிப்புணர்வோடு நீங்கள் செயல்பட வேண்டியது அலுவலக பணியிலும் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வியாபாரத்தில் புதுசாக எதுவும் முடிவெடுக்க வேண்டாங்க. உங்க பார்ட்னர் கூட சேர்ந்து நீங்கள் கலந்தாலோசித்து முடிவெடுக்கிறது உங்களுக்கு நல்லது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நாள் முழுவதும் உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடலாங்க. பொழுதுபோக்குகளுக்கு உகந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு நல்ல ஒரு காதல் உணர்வுகள் இன்றைய தினம் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க இல்லற வாழ்க்கையில. ஆனாலும் பேச்சுக்களை கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களது குடும்பத்திலும் சரி, அலுவலக பணியிலும் சரி, இன்னைக்கு வார்த்தைகளை ரொம்ப கவனமாக பிரயோகப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் வார்த்தைகள் மூலமாக சில பிரச்சனைகள் வந்து சேரலாம். எனவே அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. மனசுல தைரியம், தன்னம்பிக்கை வளர்த்துக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத குழப்பங்களை மனதிலிருந்து தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுக்கு பிடித்தமான வேலைகள், உங்களுக்கு ரெகுலராக செய்யக்கூடிய அனைத்து விதமான வேலைகளும் நீங்கள் செய்யலாம். பொழுதுபோக்கில் ஈடுபட்டு உங்களை நீங்களே மறக்கடிக்கக்கூடிய ஒரு யோகத்தையும் ஏற்படுத்திக் கொள்ளலாங்க. இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். பொருளாதார திட்டங்கள் இப்பொழுது நீங்கள் கண்டிப்பாக உருவாக்க வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக உங்களது வழக்கமான வேலையை மட்டும் செய்து கொள்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக இணக்கமான ஒரு நாளாக உங்களது குடும்ப வாழ்க்கையும் இன்றைய தினம் அமைகிறதுனால கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. ஆனாலும் பேச்சுக்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத கருத்துக்களை நீங்கள் யார்ட்டையும் ஷேர் பண்ணிக்க கூடாது. இதன் மூலமாக இன்றைய நாளை மிகச்சிறப்பாக மாற்றிக்க முடியுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் ப்ரௌன் கலர் மற்றும் கிரே கலர் ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam டுடே rasi palan சேனலோடு அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது, எங்களுக்கு நல்ல என்கரேஜ் கிடைக்கும்ங்கிறதுனால அனைவருமே இப்போவே நமது mithunam டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நம்பர் 3 மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி நண்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படுறதுனால நெருக்கடியான சூழ்நிலை ஏற்படலாம்ங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் செலவுகளை வகைப்படுத்தி செய்யறது நல்லது நண்பர்களே. ஒரு கண்ட்ரோல் இன்னைக்கு செலவுகளில் வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் ஒன்றுக்கு இரண்டு முறை சிந்தித்து கலந்து ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. சிந்தித்து செயல்படுங்கள். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க குடும்ப ரகசியங்களை யார்ட்டையும் ஷேர் பண்ணிக்க கூடாது. சில காஸ்ட்லியான திங்ஸ் ஹேண்டில் பண்ற போது ரொம்ப கவனமா இருக்கணுங்க. விலையுயர்ந்த பொருட்கள் நீங்க அது திருடு போகவோ அல்லது உடைந்து போக வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி விலையுயர்ந்த பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். கையாளும் போது உங்களது பொருட்களை ரொம்ப கவனமா கையாளுங்கள். இன்றைய தினம் குடும்ப விஷயங்களை மட்டும் ஷேர் பண்ணிக்காம இருங்க. சூப்பரான ஒரு நாள் அமையும், அதுல கவனமா இருங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக அலுவலக பணிகளை புதிய புதிய பொறுப்புகள் இந்த தினம் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய உதவிகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் கொஞ்சம் காலதாமதமாகலாங்க. இன்றைய தினம் வாடிக்கையாளர்களிடம் நீங்கள் சாதுரியமாக பேசுவதன் மூலமாக உங்கள் மீது நல்ல மதிப்பை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப அவசியம் வியாபாரத்துல. இதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.